புறத்தோற்றம் நம்மளை அதிகமாக அட்ராக்ட் பண்ண ஒரு விஷயம். ஒரு மனுஷன் இல்லை குரூப் அப்படி இல்லை, ஒட்டுமொத்த சமுதாயமே ஜஸ்ட் அ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டாவது அடிக்ட் ஆகி தான் இருக்கிறோம். இல்லை இல்லை கிடையாதுன்னு நம்ம மனசுக்கு தோன்றப்போ அறிவு ஒரு நிமிஷம் நம்மளை நிதானப்படுத்துது. ஏன்னா அறிவு உண்மையை மறைக்கிறது எப்பவுமே விரும்புறது இல்லை. சரி, இந்த புறத்தோற்றம் நமக்குள்ள எந்த மாதிரியான தாக்கத்தை உண்டாக்கும்? கண்டிப்பா நமக்குள்ள நம்ம எதை பார்க்குறோமோ அது பத்தின ஒரு அனுமானத்தை கொடுக்கும். நல்ல ஆடை அலங்காரம் பண்ணினவங்களா இருந்தா நிறைய படிச்சவங்களா இருப்பாங்க போல, வசதியானவங்க மாதிரி தெரியுதுன்னு நினைப்போம். அதுவே கொஞ்சம் எளிமையா இருந்தா இவருக்கு என்ன தெரிய போகுதுன்னு நினைப்போம். ஒரு கட்டம் அப்படி இருந்தா நம்ம இப்படியே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருக்கவும் மாட்டோம். நமக்குள்ளேயும் சுய சிந்தனை இருக்கு. அனுமானம் பண்ணின விஷயம் சரியா தப்பான்னு யோசிப்போம் தானே. உருவத்தை வச்சு யாரையும் மதிப்பிடக்கூடாது. ஒருத்தரால என்ன முடியும், என்ன முடியாது, ஏன் முடியும், ஏன் முடியாதுன்னு சிந்தனை செய்யணும். மனிதன் மனிதனாக வாழ ஒழுக்கம் அவசியம். அது குறையிறப்போ கண்டிப்பா மற்றவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரும். அது நம்மளால தான் தெரியிறப்போ மனிதன் அவனுடைய தரத்துல இருந்து தடுமாறிடுறான். என்னென்னமோ விதத்துல உலகம் முன்னேறி போயிட்டே இருக்கிறப்போ வெளிப்புறத்தை வச்சு யாரையும் எதையும் கணிக்க கூடாதுன்னு தமிழ்ல எவ்வளவோ நீதி நூல்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்னமே சொல்லியிருக்கு. அதுல பனை மரத்தையும் ஆலமரத்தையும் கம்பேர் பண்ணி உருவத்தை வச்சு மதிப்பிடக்கூடாதுன்னு ஒரு பாண்டிய சிற்றரசர் அதிவீர ராம பாண்டியர் கவிதையாவே சொல்றாரு. அரசரா இருந்தாலும் ஒரு திறமையான தமிழ் புலவர் இவர். தேம்படு பனையின் திரள்பழத் தொருவிதை வானுற ஓங்கி வளம்பெற வளரினும் ஒருவர்க்கிருக்க நிழலாகாதே. பனம்பழம் பார்க்கவும் அழகு, சுவையும் மிகுதி, உருவத்திலையும் பெருசு. இந்த விதை முளைத்து செடியாகி மரமாகி வானத்தை முற்ற அளவுக்கு வளர்ந்தாலும் வெயில்னு ஒதுங்க யாருக்குமே நிழல் தராது. ஆனால் தெள்ளிய ஆலின் சிறுபழத் தொருவிதை தெண்ணீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதேயாயினும் அண்ணல் யானை அணிதேர்புரவி ஆட்பெரும் படையோடு மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. ஆலமரத்தின் விதை வந்து சைஸ்ல பார்த்தோன்னா மீன் முட்டையோட சின்னதா இருக்கும். ஆனா முளைச்சு வளர்ந்து பெருசாகிறப்போ கிளை பரப்பி விழுதுகளோட சும்மா கம்பீரமா நிற்கும். ஊரையே அடக்கி நிற்கிற மாதிரி இருக்கும். இதை எப்படி ஒப்புமைப்படுத்துறாங்க தெரியுமா? போருக்கு போயிட்டு களைப்பா வர்ற அரசன் தன்னுடைய யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை மாதிரி நால்வகை படையோட தானும் தங்கி ஓய்வெடுக்கிற அளவுக்கு பெருசா இருக்கு அப்படின்னு. அப்போ இங்க உருவம் முக்கியம் இல்லை, அது எப்படி மற்றவங்களுக்கு உதவியா இருக்கு, நன்மையை தருது என்கிறது தான் முக்கியம். இந்த சின்ன உதவி தானே, இதை செய்யலைனாலும் அது அவங்கள பாதிக்காதுன்னு நினச்சி கேர்லெஸ்ஸாக இருப்போம். ஆனால் நம்ம சின்னதுன்னு நினைக்கிறதால அவங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையே அமையலாம், தைரியம் கிடைக்கலாம், புது நம்பிக்கை வரலாம். முயற்சிக்கும் அந்த மனசுக்கும் தான் முக்கியத்துவம். அதிகம் கொஞ்சம்க்கெல்லாம் இங்கே வேலையே இல்லை. இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்கு தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.